வணக்கம் அண்ட் welcome. VR promoter சார்பாக உங்களை வரவேற்கிறோம் நண்பர்களே. நீங்கள் பார்த்து கொண்டு இருக்க இந்த வீட்டு மனை அதை பார்த்தீங்கன்னா AVADI இலிருந்து வேல்டெக் காலேஜுக்கு பக்கத்துலேயும் நெமிலிச்சேரி பைபாஸ் ரோட்டுக்கு மிக அருகிலும் உள்ளதுங்க. இப்போ நம்ம ரெண்டு பிளாட்டு பார்க்க போகிறோங்க. இந்த ரெண்டு பிளாட்டுமே vellanur பஞ்சாயத்து ஆர் சந்திரன் நகரில் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பிளாட்டு பார்க்க போகிறோம். First plot phase two plot number அறுபத்தி ஒம்போதுங்க. ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அமைஞ்சிருக்குங்க. இந்த பிளாட்டு பார்த்தோம்னா தெற்கு மேற்கு முகம் பார்த்து கார்னர் பிளாட்டாக இருபத்தி நாலு மற்றும் முப்பது அடி ரோட்டில் அமைந்துள்ளது. ரெண்டாவது பிளாட்டு பார்க்க போகிறோங்க. பிளாட் நம்பர் ஐம்பத்தி ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் வடக்கு முகம் பார்த்து இருபத்தி நாலு அடி ரோட்டில் அமைந்துள்ளது. இந்த பிளாட் சரௌண்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா புதிய வீடுகள் கட்டிக்கிட்டு இருக்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாங்க. மேலும் உங்களிடம் உள்ள இடங்கள் மற்றும் வீட்டு மனைகளை விற்பனை செய்து தருவதற்கு எங்கள் விஆர் ப்ரொமோட்டர் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் வீட்டு மனைகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு விஆர் ப்ரொமோட்டர் சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.